Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி டிசம்பர் பதினைந்து தான் கார்த்திகையுடைய கடைசி நாட்கள். ஸோ கார்த்திகையுடைய கடைசியாக கிரகங்கள் இந்த மாதிரி அமைந்ததுனால நிறைய மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கார்த்திகையுடைய கடைசி நாட்கள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் மார்கழி பிறக்கும்போது அதிர்ஷ்டமாக பிறக்குமா இல்லை ஆபத்தாக பிறக்குமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கடைசி வாய்ப்பாக இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றமானது வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ அந்த மாற்றங்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கரெக்டாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதே போல் மார்கழி பிறக்கும்போது வளமாக உங்களுக்கு அமைவதற்கு ஒரு பரிகாரமும் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக மொத்தம் இந்த வீடியோவை விருச்சக ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். விருச்சக ராசிக்கு டிசம்பர் பதினைந்துக்குள்ள நிறைய கண்டம் காத்திருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த கண்டத்தில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா வேலையை காப்பாற்றிக்கலாம் மார்கழியில். இல்லைனா கண்டிப்பாக வேலையை காப்பாற்றிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு வேலையை பறிகொடுக்க வேண்டிய நிலை வரும். அதனால் விருச்சக ராசிக்காரங்க இனி ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு என்ன கண்டம் வரும், எப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. டிசம்பர் பதினைந்தாம் தேதி தான் கார்த்திகையுடைய கடைசி நாள் வருகிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், ஏற்பட போகக்கூடிய மாற்றங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்தோ, மார்கழியில் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்கள் குறித்தோ இந்த ஜோதிட வீடியோவில் உங்களுக்கான தாள்களை விரிவாக சொல்ல போகிறேன். உங்களுக்கான தாள்களை விரிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை மாதம் முடிந்து கரெக்டாக மார்கழி மாதம் துவங்கும் போது உங்கள் ராசியில் வந்து செவ்வாய் வீட்டுக்கு சூரியன் இருக்கிறாருல, அவர் வந்து தனுசு ராசிக்குள்ளே நுழைய போகிறாரு. ஸோ இதனாலேயே கார்த்திகை கடைசியாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் மார்கழியில் வந்து அதுக்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. மெயினாக பெருமாள் பக்தர்கள் லட்சக்கணக்கானோர் பெருமாள் கோவிலில் போய் காத்திருப்பாங்க.
ஏன்னா பெருமாளுக்கு வந்து சொர்க்கவாசல் திறக்கப்படும். கார்த்திகை மாதம் எப்படி தீபம் ரொம்ப ஸ்பெஷலோ அதே போல் பெருமாளுக்கு மார்கழியில் சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப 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 சிறப்பு. ஸோ கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் தீபம் எப்படி ஏற்றப்படுது பிரதானமான ஒரு சிறப்பாக இருக்கோ அது போல் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறப்பு மார்கழியில் ரொம்ப விசேஷம். ஸோ அதனாலேயே கார்த்திகையும் சரி மார்கழியும் சரி விசேஷமான ஆன்மீக மாதம் என்று சொல்லப்படுது. அதுவும் மார்கழியில் வரக்கூடிய திங்கட்கிழமை விசேஷமான நாள். ஸோ பெருமாள் கோவிலில் நடைபெறக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நன்மை பெற்றுக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்படுது. மெயினாக கடன் இருக்கிறவங்க கடன் குறைய வேண்டும், தேக ஆரோக்கியத்தில் பலம் பெற வேண்டும் என்றால் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு பழங்களை வாங்கி கொடுப்பது நன்மை ஏற்படுத்தும். மெயினாக கடன் வந்து முற்றிலும் குறைய வேண்டும் என்றால் திங்கட்கிழமை தோறும் பெருமாளுக்கு பச்சரிசி வாங்கி கொடுப்பது நன்மை பயக்கும். பஞ்சாங்கத்தின்படி மார்கழி மாதத்தில் நல்ல ஒரு பனி வந்து இருக்கும். தமிழகம் முழுவதுமே பனி காடாக மிதக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்காரர்களுக்கு கார்த்திகை கடைசியாகவும் மார்கழி ஸ்டார்டிங்கில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக இப்போ ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கான பலன்களையும் பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ விருச்சக ராசியில் ராசியில் சூரியன் விலகி தனுசுக்கு வருகிறார். இதனாலேயே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக தலைவலி, ஒற்றை தலைவலி, இரத்த அழுத்தம், அதுக்கப்புறம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பதட்டம், கழிவு பாதை போன்றவற்றில் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நண்பர்களோடு சேர்ந்து மது அருந்துவது, தேவையில்லாதவற்றை சாப்பிடுவது போன்றவற்றை செய்யக்கூடாது. அதெல்லாம் செய்தீங்கன்னா நெஞ்சடைப்பது போன்ற பாதிப்புகள் கொண்டு சென்றுவிடும். பார்த்து அதெல்லாம் செய்யாமல் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. எளிமையாக ஜீரணமாகக்கூடிய விஷயங்களை இரவு நேரத்தில் சீக்கிரமாக சாப்பிட்டு கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமானது தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் போது விதிமுறைகளை கடைபிடித்து செல்வது நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட படாமல் பார்த்து கொள்வது நல்லது. மேல் அதிகாரிகளுடைய விஷயத்தில் சூடு சொரணை எல்லாம் பார்க்காம இணக்கமாக செல்வது நல்லது. இல்லைனா உங்களுக்கு தான் பிரச்சனை. இல்லை நான் தட்டி கேட்பேன் என்று வேலை விஷயத்தில் இருந்தால் கண்டிப்பாக வேலையில் இழப்பு ஏற்படும். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் போன்றவற்றுக்கு செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். கார்த்திகை கடைசியாக உங்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய மாதம் என்பதால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பெருமாள், விநாயகர், தாயார், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் வழிபாடு வந்து செய்யுங்க.
அதுவும் நீங்கள் மார்கழியில் செவ்வாய்க்கிழமையில மட்டும் மதியம் ஒரு மணி முதல் ரெண்டு மணி வரை உணவு தானமாக கொடுப்பது உங்களுக்கு மேன்மை தரும். சஸ்திரு நாசத்தை உண்டாக்குறதெல்லாம் கொஞ்சம் குறையும். அனுமான் சாலிசா சொல்லி வருவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகம், வாகனம், அப்புறம் இன்கம் டேக்ஸ், ஜிஎஸ்டி போன்றவற்றில் கவனம் தேவை. மற்றவர்களை நம்பி உங்கள் காரியத்தை விட்டு விடாமல் இருப்பது நல்லது. ஆரோக்கியத்துலலாம் அதிக கவனம் தேவை. இல்லைனா உங்களுக்கு தான் ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய கவனமாக இருக்கணும் என்பது தான் உங்களுக்கு எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப செயல்படுங்க. இப்போ மார்கழி ஸ்டார்ட் ஆகக்கூடிய முதல் நாள்லேயே நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி உங்கள் மார்கழியை தொடங்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அந்த ஆன்மீக வழிபாடு என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்ற பாடல் வரிகளுக்கு இணங்க இந்த வருட மார்கழி மாதம் திங்கட்கிழமையே பிறக்கப் போகிறது. அப்போது இந்த நாளுக்கு எத்தனை சிறப்பு என்பதை நீங்களே கணக்கு போட்டுக்கொள்ளுங்க. இந்த மார்கழி முதல் தேதி தொடங்கி முப்பது நாட்களுமே ஒரு வேண்டுதலை இறைவனுடைய பாதங்களில் வைத்து நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் நிச்சயம் கூடிய விரைவில் பலிக்கும். சில பேருக்கு மார்கழி மாதம் முடிவதற்குள்ளேயே அந்த வேண்டுதல் நிறைவேற நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். காரணம் என்னன்னா, மார்கழி மாதம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் லட்சம் மடங்கு பலன் அதிகம். உதாரணத்திற்கு நிலைவாசல்ல ஒரு நாள் தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்தால் ஒரு வருட தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். ஸோ இந்த மார்கழி மாதத்தில் ஒருவருக்கு அன்னதானம் செய்தால் ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் ஒரே ஒரு நாள் கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் தானமாக வழங்கினால் லட்சம் முறை அந்த இறைவனுக்காக அபிஷேகம் செய்த பலனை நீங்கள் பெற முடியும். இத்தனை சிறப்பு வாய்ந்த மாதம் தான் மார்கழி மாதம். பெருமாள் கோவில், சிவன் கோவில், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில், இந்த மாதிரி எந்த கோவில் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கிறதோ அந்த கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்து வாசலை கூட்டி கோலம் போட்டு நிலைவாசல் படியில் இரண்டு விளக்கை ஏற்றுங்க. அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஒருவேளை உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்பவே பண கஷ்டம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இரண்டு மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தாமரத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பு. பஞ்சு திரிக்கு பல்ல தாமரத்தண்டில் ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மார்கழி முப்பது நாளுமே தாமரத்தண்டு திரி போட்டு நிலைவாசலில் விளக்கேற்றக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம் என்பது இருக்காது. இன்னும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த எண்ணெயில் தினமும் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஸோ நிலைவாசலில் வாசம் நிறைந்த சாம்பிராணி வத்திகளை ஏற்றி வைங்க. உங்கள் வீடு பார்ப்பதற்கு அப்படியே ரம்யமாக இருக்கும். ஸோ காலையில் வீதியில் வரக்கூடிய மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நுழைந்துடுவாங்க. அவங்களுடைய வாசத்தால் வீடே வந்து நிறைஞ்சிருக்கும். ஸோ சூரிய உதயத்திற்கு முன்பு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த விளக்கு ஏற்றப்படும் போது அந்த வீட்டில் ஐஸ்வர்யத்திற்கு ஒரு துளியும் குறை இருக்காது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு மார்கழி மாதம் ஒரு நாள் நிலைவாசலில் தீபம் ஏற்றினாலே ஒரு லட்சம் நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பலனை அடைய முடியும். அப்போ மார்கழி மாதம் முப்பது நாளும் நீங்கள் தீபம் ஏற்றினால் உங்கள் வாழ்நாளில் கிடைக்காத புண்ணியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. ஸோ மார்கழி மாதத்தில் உங்களால் முடிந்த வரைக்கும் அடுத்தவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. இதனால் குடும்பம் சுபிட்ச அடையும் அப்படிங்கிற ஒரு இது வந்து இருக்குது. நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்ல பலனை அடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.